அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தோட சிறப்புகள் என்ன, இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன அற்புதங்கள் இருக்குது, இந்த ஆடி மாதத்தில் நம்ம அம்மனை எப்படி வழிபட வேண்டும், வீட்டில் பூஜை அறையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சாயணம் காரணமானது ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி வரைக்குமே தச்சாயன காலமாகவும், அதாவது சூரியன் பார்த்திங்களா தெற்கு பக்கமாக வலம் வரும் மாதமாகவும் சொல்லப்படுது. இந்த புண்ணிய காலகட்டத்தில் மக்கள் அனைவருமே புனித நதிகளில் நீராடுவது மிக மிக விசேஷமாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளோட தொடக்கமானது ஏற்படுகிறது. இந்த ஆடி மாதமானது அம்மனுக்குரிய ஒரு மாதமாகவும், ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களுமே நடைபெறும். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பன்னிரண்டு நாட்கள் அம்மனோட ஆடி தபசு திருநாளானது தீபக்கோலமாக கொண்டாடப்படுகிறது. ஹரியும் சிவனும் ஒன்றே என தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழாவானது நடத்தப்படுகிறது. ஆறு மக்களோட ஜீவ நாடியதலால் ஆடி ஆதியில் ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாகவே தமிழர் மரபாக இருக்குங்க. ஆடி மாதத்தில் சிவனோட சக்தியை விட பார்வதியோட தேவி சக்தியானது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருக்குது, ஐதீகமாகவும் சொல்லப்படுது. தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழாவானது நடக்கிறது. எனவே தான் ஆடி மாதத்திற்கு அம்மன் பார்த்திங்களா பக்தர்களிடம் தனி மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஆடி மாதத்தோட சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகள் செஞ்சால் ஆண்டு முழுவதுமே பிக்தர்களுக்கு கடன் கொடுத்த பலனானது நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தன்னைக்கு தான் ஹயக்ரீவரர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்னைக்கு வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு சிறப்பாக நடைபெறும். தமிழ் கா நாள்காட்டின் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவிதமான காய்கறினாலான கதம்ப சாதத்தை படைப்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவதா விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தாலே நினைத்தது அனைத்துமே நமக்கு அப்படியே நடக்கும்.
ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வரைக்குமே மாச உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதியான நிலையானது ஏற்படுத்தும். ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்கள் உள்பட திறக்காத எல்லா கோவில்களுமே திறக்கப்பட்டு பூஜைகள் அனைத்துமே ஏராளமாக நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சம்பழ விளக்கை ஏற்றினாலே கூடுதல் பலனானது நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆனால் கூட எலுமிச்சம்பழ விளக்குகளை ஒருபோதுமே வீட்டில் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்குமே பெண்கள் துளசி பூஜை செஞ்சு வந்தாலே நினைத்தது அனைத்துமே அப்படியே நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களுமே குவியும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னியாகுமரி மாவட்டம் தேவாதலை என்ற ஊரில் முருகன் கோவில் இருக்குங்க. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு கூடை கூடையாக மலர்களை கொட்டி மலர் அபிஷேகம் செய்வாங்க. இதை அந்த பகுதி மக்கள் பார்த்திங்களா ஆடியில் மலர் முழுக்கு அழகு வேல் முருகனுக்கு என்று சொல்வாங்க. ஆடிப்பெருக்கு திருவிழாவானது ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போது பார்த்திங்களா பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சியை வணங்கினாலே திருமண தடைகள் அனைத்துமே விலகி சுபம் உண்டாகும். விரைவில் திருமணமும் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதியான நிலையானது ஏற்படும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக மனதார நினைத்து வேண்டினாலே திருஷ்டிகள் அனைத்துமே விலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பார்த்திங்களா சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்னைக்கு அன்னதானம் செஞ்சதுனாலே சகல சௌபாக்கியங்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச திரையோதசியில் பார்வதி தேவியை நினைத்து விரதம் இருந்தாலே நினைத்தது அனைத்துமே நடக்கும். கஜேந்திரன் என்ற யானையை முதலை கவ்விய போது அந்த யானை ஆதி மூலமே என்ற கதற உடனே திருமால் சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தும் வகையில் தான் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்களிலுமே கஜேந்திர மோட்ச வைபவமானது நடத்தப்படுறாங்க. ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வலம் வந்து வழிபட்டாலே வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாட்டில் வீட்டில் செல்வமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆடி மாதம் பார்த்திங்களா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செஞ்சு வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆடி மாதம் குத்து விளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் சிறப்பு. ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம் சர்க்கரை பொங்கல் வைத்து நீங்கள் வணங்குறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதாஸ்கேஸ்வரர் நாமம் சொல்லி நீங்கள் வழிபடுறது சிறப்பு. ஆடி மாதம் வீட்டில் பார்த்திங்களா சிறப்பு பூஜைகள் செய்யும்போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை சீப்பு குங்குமம் அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி வளையல் தாம்பூலம் கொடுக்கறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவும் செல் சொல்லப்படுது.
ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாள் பிறந்தாள் பிறந்தாள் என்பது உங்களுக்கு தெரிந்து இருக்கும். ஸ்ரீ வில்லுபுத்தூர் கோவிலில் ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருள் செய்வாங்க. அப்போது பார்த்தீங்களா திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் ஆனவள் மனம் குளிர்ந்து இருப்பாள். அந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டாலே உங்களோட எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் பார்த்திங்களா அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நன்மைகளுமே நீங்காத செல்வத்தையுமே உங்களால் பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடைகளை அணிந்து நீங்கள் சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி செம்பருத்தி அருகு கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்பாகவே விநாயகரை மனதார நினைத்து பூஜிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை மனதார நினைத்து வழிபட செல்வமானது உங்களுக்கு செழிக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் தான் வந்த பழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னா பீட மாதம் என்று தான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் அப்படிங்கிறது தான் இது சரியானதாகவும் சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செஞ்சு கருப்பு பட்டாடை, நூறு முத்துக்கள் கோர்த்த மணி மாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டாலே எப்பேற்பட்ட பகையுமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களாகவும் இதனோடு அயனத்துக்குரிய சிறப்புமே சேர்றதுனால ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனிச்சிறப்பு கொண்டவையாகவும் பார்க்கப்படுகிறது. இதை எல்லாமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்வில் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் எப்போதுமே நிம்மதியான ஒரு மனநிலையில் வாழ இந்த ஆடி மாதம் உகந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னும் பண்டைய ஜோதிட நூல்கள் சொல்லப்படுது. எனவே இந்த ஆடி மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் பார்த்திங்களா மேற்கொள்கிறாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற பழமொழியானது உருவானதற்கு இதுவே காரணமாகவும் சொல்லப்படுது. உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படும் கதிர்களை விட தட்சியாயன காலத்தில் ஆடி சூரியனோட ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கும். ஸோ சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை அம்மன் வழிபாட்டுக்கு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் ஆடி மாதமானது பயன்படுகிறது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவதும் கூழ் ஊற்றும் விழா நடத்துவதும் ஆடி மாதத்தில் நடக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஆடி மாதத்தில் கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ குணம், தெய்வீக குணம் கொண்டு உண்டு.
ஆடி மாதத்தில் பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீரணாக்கக்கூடிய வகையிலான உணவுகள் கூழ் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் பார்த்திங்களா ஆரோக்கியமும் மேம்படும். துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உரியதாகவும் ஆடி மாதம் சொல்லப்படுது. இதே போல தான் பதினெட்டாம் பெருக்கு எனப்படும் ஆடி பதினெட்டு விழாவானது மிகவும் உன்னதமானதாக அன்றைய தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலுமே புதிய முயற்சிகளை அனைத்துமே தரப்பினருமே நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆடி பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செஞ்சால் சிறப்பான கணவர் அமைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சுமங்கலி பெண்கள் இது போன்று வழிபாடு நடத்தினால் அவங்களோட துணைவருக்கு நீண்ட ஆயுளானது கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. முடிந்த வரைக்குமே ஆடி பதினெட்டில் இதை செஞ்சு பாருங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, எந்தெந்த ஊரில் எப்படி வழிபாடு செய்வாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்னென்ன சிறப்புகள் செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.